ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடத்தில் ஒரு உண்மையைச் சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. உன்னுடைய வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன? அந்த வழிகள் என் அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் இருப்பவன் நான் தானே. உன் செயல்கள் அனைத்தையும் நான் அறிவேனே. மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பிரதிபலனை பார்த்து உதவி செய்யாதே. உன் மனம் சஞ்சலம் அடைகிறது, அதை நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நாள் இதோ அருகில் வந்து விட்டதல்லவா? பிறகு ஏன் கவலை? மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் மட்டும்தான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று வீடு பேறு அடைகிறான். அவர்களுடைய ஆத்மா என் பாதத்தில் சரணடையும். பிற உயிருக்கு உதவி செய், இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஒரு உயிருக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுத்தால் வாழ்வில் அமைதியும் ஆனந்தத்தையும் நிம்மதியும் நிச்சயமாக நீ அடைவாய். இதை ஏன் உன்னிடத்தில் சொல்ல காரணம்? காரணம் நிம்மதி, ஆனந்தம் எதில் இருக்கிறது? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பதை உணராமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாய் நீ. அதனால்தான் உன்னிடத்தில் இப்பொழுது சொல்ல வந்திருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். உன் வாழ்க்கைக்கு எது தேவை, உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து பயணம் செய். என் செல்லமே, நிம்மதியாக வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும், அது மட்டும் வருந்தாதே. உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன்னை ஒவ்வொரு வினாடியும் இந்த முருகப்பெருமான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன்.
ஆனால் அதையோ நீ பொருட்படுத்தாமல் பலமுறை அதே தவறையே செய்கிறாய். அது தப்பாக மாறும்பொழுது கர்மத்தை ஏற்கிறாய். புரிகிறதா? தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய் அல்லவா? பிறகு என்னிடம் வந்து முருகா என்னை காப்பாற்று என்று என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறாய். உன் மனதை உண்மையில் பாதையில் செலுத்து. அதற்குத்தானே நீ தயங்கிக் கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. உன் வாழ்வில் நிலையான வேலை வாய்ப்பும் நீ எதிர்பார்த்து வந்த வருமானமும் உனக்கு வந்து சேரப்போகிறது. இப்போது உனக்கு தெரியாமல், தெளிவாக தெரியாமல் இருந்தாலும் நீ சந்தித்து வரும் அனைத்து பிரச்சனைகளும் மெதுவாக ஒன்றன் பின் ஒன்று கரைந்து கொண்டிருக்கின்றன. மனம் தளர்ந்து விடாதே. நம்பிக்கையுடன் முன்னேறினால் உன் வாழ்க்கையை உன்னால் மாற்ற முடியும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நேர்மையான முயற்சிக்கும் இந்த முருகப்பெருமான் நான் துணையாக நிற்பேன். உன் நம்பிக்கை உறுதியாயிருந்தால் உனக்கான நன்மைகள் சரியான நேரத்தில் வந்து சேரும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையை உயர்த்த இந்த முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். சில தருணங்களில் என் துணை இருப்பதை உணர்ந்து அமைதியாக முன்னேறுவாய். அதை பல தருணங்களில் உணர்ந்திருப்பாய். நான் உனக்காக அதிசயங்கள் செயல்படுத்தப் போகிறேன் என்பது உறுதி என் செல்லமே. இன்று இல்லாமல் இருக்கலாம், ஏன் நாளை கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து காண்பிப்பேன், நிச்சயமாக மாற்றித் தருவேன் என்பது மற்றும் மனதில் உறுதியாக இரு. கவலைப்படாதே என் செல்லமே, கவலைப்படாதே. என்னால் முடிந்தவரை நான் உன்னிடம் நிச்சயமாக நல்லதொரு பாதையில் செல்லத்தான் உன்னை நான் அழைத்துச் செல்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. இன்று உனக்கு நல்லது நடக்கும், இது சத்தியம். உன் மனது உன் மனக்குறையை என்னிடம் சொல்லிவிட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண, ஓம் சரவண பவ என பதிவு செய். இன்று உன் வீட்டிற்கு வருகிறேன் இந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான். நல்லது நடக்கும். நான் வந்தவுடன் உனக்கு நிம்மதி பெருகும் என் செல்லமே. நான் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். நான் வந்த நேரம் நல்ல நேரம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கிறது. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். ராஜயோகமெல்லாம் கூடி வரும் நேரம்தான் உனக்கு. கோடியில் புரள்வாய். ஆம் செல்லமே, உன் குடும்பத்தை காக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பதற்கும் நான் இருக்கிறேன். நீயும் உன் குடும்பமும் மங்களகரமாகவும் செல்வ செழிப்போடும் வாழப்போகிறீர்கள். கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. முருகா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று ஒரு முறை எனக்கு பதிவிட்டு சொல்லிவிடு. நம்பிக்கையோடு பதிவு செய்ய வேண்டும். முருகா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன் என்று சந்தோஷமாக பதிவிடு. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயற்சி செய்து பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் அறியும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்தால் கஷ்டங்கள் சிறிதாகிவிடும். நாம் தள்ளாடினாலும் அவர் தாங்கும் தோளாக நிற்பார். வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று மனதில் தோன்றும் என் மௌனமான வார்த்தை நம்மை முன்னே தள்ளும் சக்தி மனதிலே கொடுப்பார். அந்த சக்தியை, அந்த பலத்தினை கொடுப்பார் இந்த முருகப்பெருமான். ஆம் செல்லமே, வேலும் மயிலும் சேவலும் துணை எனவோடு இருக்கிறது என்று முருகா சரணம் என்று பதிவிடு. உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடும்படியாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. இதோ, நீ எந்த ஒரு தவறும் செய்ய வேண்டாம். நீ கேட்டதை விட பல மடங்கு நன்மைகள் உனக்கு கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.